அந்த பரிசை வழங்குபவர் எஸ் பொன்மு. முதல் பரிசு 1,50,000 வழங்குபவர் உயர்திரு எஸ் பொன்முருகன் அவர்கள், திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட், புதூர் பாண்டியாபுரம் அவர்கள் சார்பாக முதல் பரிசை தட்டி சென்றது SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார், கடம்பூர்.
அண்ணா, கொஞ்சம்.
இரண்டாம் பரிசை தட்டி சென்றது திருநெல்வேலி மாவட்டம் காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் காசி பாண்டியன் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அந்த பரிசை வழங்குபவர், இரண்டாம் பரிசு 1 லட்சம் வழங்குபவர் உயர்திரு மதிப்புக்கு மரியாதை கூறிய வீரபாண்டி ஜி அசோக்குமார் அவர்கள், தொழிலதிபர், தெற்கு வீராண்டியபுரம். பாண்டியன் டாக்டர் சுப்பையா பாண்டியன். ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
இங்கிட்ட இங்கிட்ட மாத்திப்பிடிங்க, மாத்திப்பிடிங்க. ஆ. அண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே அப்படியே வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம்.
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அந்த பரிசை வழங்குபவர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தின் மாவட்ட செயலாளர். வாங்குகிற ஊர் கொடுக்கிற ஊர் தான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான்காம் பரிசை தட்டி சென்று மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்த Arappalayam Anand Prem brothers. Arappalayam Anand Prem brothers.
அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க.
அந்த பரிசை வழங்குவர்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உயர்திரு எம் கருப்பசாமி அவர்கள், அரசு ஒப்பந்தக்காரர், ஓட்டப்பிடாரம்.
கொஞ்சம் இங்க பாருங்க.
அண்ணா, இங்க பாருங்க.
அங்க பாருங்க, இங்க பாருங்க.
பெரிய மாட்டின் நான்காம் பரிசை தட்டி சென்றது மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்த ஆரப்பாளையம் ஆனந்த் பிரேம் பிரதர்ஸ். பெரிய மாட்டில் முதல் கொடி மருகால் தலை முருகேஷ். முதல் கொடி வாங்கியது மருகால் தலை முருகேஷ். அந்த பரிசை வழங்குபவர் பி இக்பால் என்ற சின்ன மாரியப்பன் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், மலைப்பட்டி. 5000 மட்டும் கொடுங்க. தலை முருகேஷ் ஒண்ணு மட்டும்.
அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம், அண்ணே அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. அண்ணே, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. அண்ணே, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். ராஜா ராஜா, கொஞ்சம்.
கமல் எஸ்சிஎஸ்பி கே மாட்டை ஓட்டிருந்த சாரதி மலப்பட்டியார் பேரன் கமல்.
அண்ணே அண்ணே, ஒரு நிமிஷம்.
அப்படிங்க பாருங்க.
சின்ன மாட்டு தானே? சின்ன மாட்டில் அதான் ரெண்டு. முதல் சுற்றில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்றது. முதல் சுற்றில் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது சுற்றில் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாம் சுற்றில் 6000 வழங்குபவர் உயர்திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மகாலட்சுமி சந்திரசேகர் அவர்கள், மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர், தூத்துக்குடி. இல்ல, துர்காம்பியாவுக்கு.
மாத்தி பிடிங்க, கேடயத்தை மாத்தி பிடிங்க. அண்ணே, கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி போட்ட பாருங்க. அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படி பாருங்க.
சரிங்க. இரண்டாம் பரிசு சின்னமாட்டில் இரண்டாம் பரிசு 50,000 வாரி வழங்குவர் உயர்திரு டி செல்வம் அவர்கள், இந்திரா இன்ஃப்ராடெக்சஸ், சென்னை. இரண்டாம் பரிசு முதல் சுற்றில் இரண்டாம் பரிசை தட்டி சென்றது P Vijayakumar medical Shanmugapuram. Medical Shanmugapuram. இரண்டாம் சுற்றில் RS Natarajan Ambalam Sundar Vellaripatti. Medical teacher சொன்னாங்க.
கொஞ்சம் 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 எனக்கு வாங்க.
விரிஞ்சுங்க, விரிஞ்சுங்க.
மூன்றாம் பரிசு. மூன்றாம் பரிசு 25,000 வாரி வழங்குவர் உயர்திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய எஸ் மகேஷ், தொழிலதிபர், குறுக்குச்சாலை. முதல் சுற்றில் மூன்றாம் பரிசை தட்டி சென்றது பி விஜயகுமார், மெடிக்கல், சண்முகபுரம். இரண்டாம் சுற்றில் மூன்றாம் பரிசை தட்டி சென்றது முத்து ஈஸ்வரி, மேல மீனாட்சிபுரம், எல் ரமேஷ், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய பெருந்தலைவர், ஐரம்பட்டி.
அண்ணா, இங்க பாருங்க.
இரண்டாம் சுற்றில் மூன்றாம் பரிசை தட்டி சென்றது முத்து ஈஸ்வரி, மேல மீனாட்சிபுரம், எல் ரமேஷ், ஓட்டப்பிடாரம் ஒன்றிய. அப்ப பரிசு கொடுங்க. முத்து ஈஸ்வரி, மேல மீனாட்சிபுரம், எல் ரமேஷ், ஓட்டப்ப. உயர்திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய கொடி என் அருண்குமார் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், கொடியன்குளம். அந்த பரிசை தட்டி சென்றது வீரசுரமால் துணை, காளியம்மன் துணை, தர்மலிங்கம்,
அண்ணா, அப்படியே இங்க பாருங்க.
புதுச்சின்னையாபுரம். உபயமாறன், கட்டாரகுளம், தினேஷ் பாண்டி, கம்பத்துப்பட்டி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி இங்க பாருங்க. இங்க பாருங்க.
வருடங்களுக்கு பிறகு மாடு ஓட்டுறாப்ல. நீண்ட இடைவெளி, பல வருடங்களுக்கு பிறகு பல பெரும் சாரதி சிந்தலக்கட்டை போர்வால் முருகன். முதல் கொடி கொடுத்தது மறுகால் தலை முருகேஷ் முதல் சுற்றில்.
இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளி வா.